மக்கள் இல்லாத மண்ணை நேசிக்கவில்லை, மக்களுக்காகவே மண்ணை நேசிக்கின்றோம் எனும் தொனிப்பொருளில் சத்துருக்கொண்டான், காத்தான்குடி, கொக்கட்டிச்சோலை, அருந்தலாவ வெருகல் படுகொலை என கொல்லப்பட்டவர்களை நினைவு கூறும் வகையில் தோழர் பத்மநாபா 33வது தியாகிகள் தினம் ஜூன் 19ஆம் திகதி நினைவேந்தலும் பெண்கள் தலைமை தாங்கும் 200 குடும்பங்களை கௌரவிக்கும் நிகழ்வும் இன்று ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் திகதி மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலையில் இடம்பெற்றது. பத்மநாபா மக்கள் முன்னணி கொக்கட்டிச்சோலை அமைப்பின் ஏற்பாட்டில் பத்மநாபா மக்கள் முன்னணி தலைவர் தோழர் யோகி என்றழைக்கப்படும் முருகையா யோகராஜா தலைமையில் இடம்பெற்ற இந்த நினைவேந்தல் மற்றும் பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களை கௌரவிக்கும் நிகழ்வில் அதிதிகளாக நன்கொடையாளர்களான கனடாவைச் சேர்ந்த கனகசபை சபேசன், இங்கிலாந்தைச் சேர்ந்த கனகசபை சிவசுந்தரம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தியாகிகள் தினம் கொண்டாடப்படுவது என்பது இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் நலன்களுக்காக போராடிய தோழர் நாவா மரண நாளை தான் நாங்கள் தியாகிகள் தினமாகவும், இந்த போராட்டத்தின் இதில் மரணித்த அனைத்து மக்கள் ஞாபகமாகவும் இந்த தியாகி தினத்தை நாங்கள் தொடர்ச்சியாக 34 வருடங்களாக கொண்டாடி வருகிறோம் உலகம் பூராகவும். இன்றைய இந்த சூழலில் வந்து இலங்கை இந்த அரசியல் நிலப்பாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடியும் இன்றைக்கு இருக்கிற இனங்களுக்குள்ளான முரண்பாடுகள் சம்பந்தமாகவும் நாங்கள் ஆழமாகவும் இதாகவும் சிந்திக்க வேண்டிய சூழல்ல தமிழ் மக்களாகவோ இல்லை இலங்கை வாழ் மக்களாகவோ நாங்கள் இருக்கிறோம். அதுவும் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவில் மூன்று இன மக்களும் சமமாக சகோதரத்துவமாக வாழ வேண்டிய சமூகமாக எங்களுக்கு ஒரு கட்டாய சூழல் இன்றைக்கு தோன்றியிருக்கிறது. இந்த சூழலை வந்து நான் நினைக்கிறேன் 74 காலத்திலே தோழர் நாபா இந்த சூழலை உருவாக்கியிருக்கிறார். மூன்று இனங்கள் மக்களுக்குள்ளேயுமான இதையும் உருவாக்கியிருக்கிறார். மூன்று இன மக்களுடையும் சேர்ந்து வாழ்வது எப்படி என்ற சூழலையும் அவர் ஏற்படுத்தினவர். ஆனால் அது துயரசியமாக தேசிய இன விடுதலை போராட்டத்தின் ஆக்ரோஷம் வந்து இந்த நிலைமைகளை சீர்குலைச்சி போனத்தை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. ஆனால் இன்று வந்து நாங்கள் ஒரு தீர்மானகரமான ஆட்களாக எந்த அரசியல் கட்சி சார்ந்தும் இல்லாமல் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள நலன்ல இருந்து இந்த விஷயங்களை பார்க்க வேண்டிய அடிப்படையில தான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இல்லை கிழக்கு மாகாணத்தில் நடத்தப்பட்ட அனைத்து படுகொலையும், அது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் படுகொலையாக இருக்கலாம், இல்லை தமிழ் மக்களுக்காக போராடுனவர்கள் என்று சொல்லிக்கொண்ட ஆக்களால் நடத்தப்பட்ட இன ரீதியான படுகொலைகளும் வந்து எங்கள் மக்களை வந்து பல இதுகளில் வந்து பிரிச்சாளப்பட்டிருக்கும். இந்த பிரிச்சாளரிலிருந்து நாங்கள் எப்படி தப்பித்து கொள்வதென்ற ஒரு தேவையும் ஒரு கட்டாயமும் இன்றைக்கு மக்களாகிய எங்களுக்கு அந்த சூழல் வந்திருக்குது. நாங்கள் இந்த சூழலை உருவாக்க முடியாமல் போனால் கிழக்கு மாகாணம் ஒரு தார்மீக கிராமம் மாகாணம் என்ற அடிப்படையில் இந்த கிழக்கு மாகாணம் பாரிய கலவரங்களை சந்திக்கிற சூழலையும் நாங்கள் எதிர்காலத்தில் அது வரக்கூடிய சூழலை இன்றைக்கு அவதானிக்கிறோம். இன்றைக்கு கட்சிகளாக இருக்கிறார்களா இருந்தா இல்லை உலக அரசியல் போக்குலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எங்களுக்கு கண் முன்னால் தோன்ற விஷயம் வந்து கிழக்கு மாகாணம் வந்து ஒரு இன ரீதியான முரண்பாடுகளான சமூகமாக மாறுறதுக்கான சூழலை நாங்கள் அவதானிக்கிறோம். இது இந்த உலக அரசியலில் இருக்கிற நாடுகள்ற போக்குகள் இதுகள் எல்லாம் இதுகளிலிருந்து நாங்கள் தப்பித்து இந்த மக்கள் ஒரு சந்தோஷமான சூழலை உருவாக்க வேணுமே ஆனால் இனங்களுக்கான ஐக்கியமும் இனங்களுக்குள்ள நடந்த படுகொலைகள் சம்பந்தமா நாங்கள் மூன்று இனங்களும் வந்து குந்திருந்து பேச வேண்டியிருக்கிறது. ஏன் பேச வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஒருவர் ஒருவர் வந்து நேசிக்கிற மனுஷர்களா மாற வேண்டிய தேவையும் எங்களுக்கு இன்றைக்கு இருக்கு. அந்த அடிப்படையில தான் நாங்கள் இந்த கொக்கட்டிச்சோலையில் நடந்த படுகொலை, ரெண்டு படுகொலை நடந்திருக்கு. அந்த படுகொலை நடந்த மண்ணிலிருந்து இனங்களுக்குள்ள ஏற்பட்ட அனைத்து படுகொலை சார்பாகவும் நாங்கள் இதை இன்றைக்கு ஒரு சின்ன துளியாக இதில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த துளி பாரிய விருட்சமாக அடங்கி ஒரு மூன்று இன மக்களும் சேர்ந்து வாழ வேண்டிய தேவை இருக்குது. இன்றைக்கு தோழர் நாபாட ஒரு தூர நோக்கு பார்வை வந்து எப்படி இருந்திருக்குன்னு சொன்னால் ஒரு 75 வருஷ தேசிய இனங்கள்ற போராட்டத்தில் மரணிச்ச லட்சக்கணக்கான மக்களும் போராளிகளும் மரணிச்சிருக்கிறோம். ஆனால் எங்கள்கிட்ட மிஞ்சிருக்கிறது எதுவுமே இல்லை. வெறுமனவே 13வது திருத்தச் சட்டம் என்று சொல்கிற மாகாண சபை அரச கட்டுமானம் மட்டும்தான் இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கு. அந்த பேசு பொருள் தான் இன்றைய மக்கள தேவையும் அடுத்த கட்ட நகர்வுக்கான தேவையும். இந்த தேவைகள்ல இருந்து தான் எங்களோட சமூக நலன் சார்ந்த நண்பர்களோ இல்லை அமைப்புகளோ இதுகளோ இந்த விஷயங்களை வழி நடத்தி சென்றால் எங்களோட மக்களை எதிர்காலத்தில் எந்த விதமான இடைஞ்சல்களும் இல்லாமல் வாழக்கூடிய சூழல் வரும். நான் பார்க்கறது வந்து இன்னொரு 5-6 வருஷத்துக்குள்ள நாங்கள் ஒரு இனாக்கியத்தை இங்கே உருவாக்காம போவோமே ஆனால் காசாவில் நடக்கிறது கிழக்கு மாகாணத்தில் நடக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் இனங்களுக்குள்ளால மற்ற இனங்களையும் ஏற்றுக்கொண்டு மற்ற இனங்களோட எந்த அளவுக்கு ஐக்கியத்தை ஏற்படுத்தணுமோ அதை செய்வதனூடாகத்தான் நாங்கள் நிம்மதியாக கிழக்கு மாகாணத்தில் வாழலாம் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பை.